நான் ஒரு செய்தி சொன்னேன், அல்லாவை விரும்பணும் அப்படின்னு செய்தியை சொன்னேன் இல்லையா? இதை ஒரு sufi சொல்கிறாங்க, நீங்கள் சொர்க்கத்தில் தேனாறு ஓடுது பாலாறு ஓடுதுன்னு சொல்கிறீங்களே, அது எங்கள் வீட்டு சாக்கடைக்கு சமம். ஒரு sufi சொல்கிறாங்க, எங்கள் வீட்டு சாக்கடைக்கு சமம். லவ்வுங்கிறது நாங்கள் யாரை காதலிக்கிறோம்னா அல்லாவை தான் காதலிக்கிறோம். நாங்கள் எங்கள்கிட்ட உள்ள பொருளையோ இல்லை என் மனைவியோ மக்களையோ நாங்கள் காதலிக்கலை, எங்களுடைய லவ்வுங்கிறது அல்லாஹ் மட்டும்தான் அப்படின்ட்டு சொல்கிறா. அது மட்டும் இல்லை, இதை இவங்க மட்டும் சொல்லலை. என்ன குணங்குடி அப்பா என்ன சொல்கிறா, என்னை விட்டால் மாப்பிள்ளை மாதிரி எத்தனை பேர் உந்தனுக்கு, உன்னை விட்டால் எனக்கு பெண் யாரடி கண்மணியே அப்படிங்கிறா. இப்போ கண்மணியேன்னு சொல்கிறது யாரை சொல்கிறாங்கன்னா அல்லாவை சொல்கிறா. ஏன் உன்னை விட்டுட்டேன்னா எனக்கு யார், நீ தான் எனக்கு வேணும் அப்படின்ட்டு பாடுறா. அது மட்டும் இல்லை, ஹசன் பஸ்ரி இவங்க ராபியத்துல் பஸ்ரி அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க ஊர் உறங்குது உலகம் உறங்குது நட்சத்திரமெல்லாம் உறங்குது, நான் வந்து உன்னுடைய காதல் தீயில வெந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ எல்லா சூஃபியாக்களும் யாருன்னா அல்லாவை விரும்புகிறாங்க. அதான் இந்த முதல்ல சொன்னால வீட்டு சாக்கடை அப்படின்னு சொன்னால அதான் சொல்கிறா, தாலிப துன்யா முஅன்னஸ், தாலிபல் உஹ்ரா முஹன்னஸ், தாலிபல் மௌலா முசக்கர் அப்படின்னு சொல்கிறா. என்னன்னா தாலிபல் துன்யா, எவன் ஒரு இந்த உலகத்தை ஆசிக்கிறானோ, இந்த உலகத்தின் மீது காதல் கொண்டு அலைகிறானோ, இந்த உலகத்தின் மீது பற்று வச்சிருக்கானோ, அவன் பெண் மாதிரி. இந்த மறுமையை காதலிக்கிறானா, மறுமை உலகத்தையும் சொர்க்கத்தையும் நரகத்தையும், நரகத்தை அவனும் காதலிக்க மாட்டான், சொர்க்கத்தை காதலிக்க, சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய எல்லா வசதி வாய்ப்புகளையும் விரும்புகிறாங்கல்ல, அவங்க யாருன்னு சொன்னால் அவங்க ஆணுன்னு சொல்லலை, பெண்ணுன்னு கூட சொல்லலை. அதை விட ரொம்ப கேவலமாக ரெண்டுக்கு இடையில உள்ளது வப்பா மாதிரி, ஆணும் இல்லை பெண்ணும் இல்லைன்னு, அதாவது திருநங்கைன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது, யார் அல்லாவை தாலிபல் மௌலா, எவன் அல்லாவை காதலிக்கிறானோ எவன் அல்லாவை விரும்புகிறானோ அவன் தான் முதக்கர், அவன் தான் சரியான ஆண்மகன் அப்படிங்கிறாங்க அவங்க. அவங்க சொல்கிறது சரிதான். அல்லாஹ் வந்துட்டால் எல்லாம் வந்துடும்ல, ஏன் அல்லாட்ட உள்ளதை காதலிக்கிறீங்க? அல்லாஹ் வந்துட்டாக்கா எல்லாமே வந்துடும். அல்லாஹ் விட்டு விட்டு அல்லாட்ட உள்ள ப்ராப்பர்ட்டியை அதனோட செல்வத்தையும் விரும்புனா என்ன அர்த்தம்? அப்போ அல்லாஹ் வேணாம், அவன்கிட்ட உள்ளது தான் வேணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த நிலையில தான் நாம் இருக்கிறோம்? ரெண்டாவது நிலையில தான் நாம் இருக்கிறோம். பெரும்பாலானவங்க இருக்கிறது இந்த ரெண்டாவது நிலை தான். பயான்லையும் இதை தான் சொல்கிறாங்க, இந்த ரெண்டாவது நிலையை பற்றி தான் சொல்கிறாங்க. அங்கேயும் வேணாம் இங்கேயும் வேணாம், ரெண்டு நடுவில் நின்றுக்க அப்படின்ட்டு நம்மளை தொங்க விட்டுட்டாங்க. அல்லாட்ட உள்ளதை மட்டும் செல்வங்களுக்கு இதை கொடு, செல்வத்தை கொடு, பொருளை கொடு, வீட்டை கொடு, வாசலை கொடு, காரை கொடு, பங்களா கொடு, குழந்தை செல்வத்தை கொடு, மகிழ்ச்சியை கொடு, வியாதி இல்லாத வாழ்க்கையை கொடு அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டு ஏன் அல்லாஹ் வந்துட்டா எதுவுமே இருக்காது. அவன்கிட்ட உள்ள பாசிட்டிவ் பூரா வந்துடுமே, அவன்கிட்ட உள்ள நல்ல குணங்களும் நல்லா கனியாச்சே, அவன்கிட்ட பெரும் பெரிய பணக்காரனாச்சே. அதை விட்டுட்டு வந்து அவன்கிட்ட உள்ளது கிட்டுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? அதுதான் அது தரிக்காங்கிறது. அதான் இந்த தரிக்காவில் போனால் ஆன்மீகங்கன்னு போனாலே இதுதான் வரும். அல்லாஹ்வை தவிர எதுவுமே இருக்காது. அந்த நிலையில தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போனது. அல்லாஹ்வை தவிர வேறு எதுவுமே தெரியாத அல்லாஹ் உன்னை அடியார் அப்படின்ற ஒரு நிலை வந்தபோது அல்லாஹ் தாலா மேராஜுக்கு கூப்பிட்டான், வாங்கனே அப்படின்ட்டு. இதுதான் மேராஜினுடைய சூட்சம். அது மேராஜை பற்றி பேசுகிறதா இருந்தாக்கா 2 மணி நேரம் ஆகும், அது வேணாம் இப்போ. அப்புறம் ஹஜ்ரத்து 95ல் ஸ்பீச்சு கொடுத்தா. ஸ்பீச்சு கொடுத்தான்னு சொன்னால் நான் ஒரு மாதம் 1.5 மாதம் 2 மாதம் இருந்தேன். அதுக்கு பிறகு நான் போயிட்டு கண்டினியூ ஸ்பீச்சுன்னா டெய்லி. நான் அப்புறம் குறைச்ச புர்தா ஷரீஃப் அன்னைக்கு மட்டும் கிடையாது, மற்ற 2 நாளில் வீக்கில் 2 days வச்சுக்கிட்டா கரெக்டாக 7:30 மணிக்கு வந்துடணும். வந்தவுடனே ஆரம்பிப்பாக. ஆரம்பிச்சாங்கன்னா 9:30 10:30 11:30 வரையிலும் போவோம். அது அவருடைய இதை பொறுத்து இருக்குது. இப்படி கொடுக்கும்போது போகிற ஸ்பீடு எனக்கு பயத்தை உண்டாக்கிடுச்சு. எனக்கு பர்சனலி நான் போகிற வேகத்துக்கு நம்மளால் போக முடியல. எதை நோக்கி போகிறா அப்படின்ட்டு ஒரு சமயம் அவளுக்கு நெருங்கிடுச்சோ, காலம் நெருங்கிடுச்சு, எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒப்படைச்சிட்டு போயிடணுன்ட்டு நினச்ச அளவு என்னமோ தெரியல, வேகமாக போகுது. நாங்கள் அதாவது எங்களுக்கு நான் ஒரு 10-15 பேர் இருந்தோம். இப்படி படிப்படியாக குறைஞ்சிது. குறைஞ்ச உடனே குறைஞ்சி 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 வந்துடுச்சு. நான் ஏன்னா நான் இல்லை, நான் இருந்திருந்தேன்னு சொன்னால் நான் அந்த சான்ஸை விட்டுருக்க மாட்டேன். ஆனால் வந்து அன்ஃபார்ச்சுனேட்டு, அது எப்போதும் நடக்கிறது தான் இங்கே ஹஜரத் வீட்டில். கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி, சில பேர் வருவாங்க, சில பேர் வரல, அப்படி இர்ரெகுலராக வர ஆரம்பித்தாங்க. ஆனால் சில பேர் வந்து ரெகுலராக வந்துக்கிட்டு இருந்தாங்க. வெளியூர்லேருந்து வெளியூர், இப்போ ரஃபி, ஃபெரோஸ் கான், இதவங்கெல்லாம் வந்து வெளியூர்லேருந்து இதுக்காகவே வந்து பாடத்தை படிச்சுக்கிட்டு போனாங்க.